Welcome to Eesan real estate and property land. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். அது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, pollachi to Kudimangalam போகிற மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டிங்க. அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தான் இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு தடம் பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு 20 அடி தடம் கொடுத்துருக்காங்க. கேப் விட்டு கேப் விட்டு நல்லா அழகாகவே மரம் வச்சுருக்காங்க. மரம் நல்லா காப்பாக அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி நமக்கு பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இது நமக்கு Eb service வந்துருங்க. போர் மட்டும் நம்ம போட்டுக்கணுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடி ரோடு பேஸ் வருங்க. ஒரு வருஷத்துக்கு நான் தண்ணி கொடுத்துருவாங்க. பிடிச்சிருந்தா மேலே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.